So Bigg Boss voting analysis தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அன்அபிஷியல்லையும் அபிஷியல் டாப் 3 பாட்டம் 3 பத்தி எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட் உள்ள போயிடலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா அன்அபிஷியல்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கார் முத்துக்குமார், 26.16%, 50,000 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது மூணாவது நாள் 50,000 தாண்டிட்டாரு. ஸோ போற போக்க பார்த்தா 1 லட்சத்தை கடந்து விடுவார். முதல் இடம் இனிமே எனக்கு தான், வேற யாரும் என் பக்கத்துல நெருங்க முடியாது என்ற அளவுக்கு ஓட்டிங்ல லீடிங் வகித்து கொண்டுள்ளார் முத்துக்குமார் அப்படின்றது. என்னதான் நேற்று அவர் பேசின பாயிண்ட் எல்லாமே டெலிகாஸ்ட் ஆனாலும் வேற லெவல் பாயிண்டா இருந்தது. பட் எல்லாத்தையும் கட் பண்ணி விஷாலையும் அருணையும் சேவ் செய்து கொண்டிருக்கிறது விஜய் டிவி அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது இடம் யாருன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, 15.68%, 30,000 வாக்குகள். ஸோ 20,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு முத்துக்கும் சௌந்தர்யாக்குமே. சௌந்தர்யாவோட சரிவு ஏற்படுகிறது அப்படின்றது பார்க்க முடியுது. எப்பவுமே 20% மேல இருந்த சௌந்தர்யாவோட வாக்கு எண்ணிக்கை இப்போ கம்மியா 15% வந்திருக்குன்னும் போது ஸோ அவங்களோட கேம் பிளே டிக்ரீஸ் ஆயிருக்கு, சில விஷயங்கள் மாற்று கருத்து இருக்கு அப்படின்றத வேணா எடுத்துக்க முடியுது. பட் ஓட்டின் டிக்ரீஸ் மோட் முத்துவை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க. மூணாவது இடம் விஜய் விஷால், 10.57, 20,000 வாக்குகள், 10,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு சௌந்தர்யாக்கும் விஷாலுக்கும். ஆனா யாரு தாங்க விஜய் விஷாலுக்கு ஓட்டு போடுறாங்க? விஜய் டெலிவிஷன் வந்து என்ன பண்றாங்கன்னா விஜய் விஷாலோட நெகட்டிவ்ஸ் எல்லாம் காட்டுறது கிடையாது 1 hour எபிசோட்ல. அதனால பாக்கியலட்சுமி சீரியல் ஃபேன்ஸ் எல்லாம் விஜய் விஷால் ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படிங்கிற மாதிரி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது 24/7 பார்த்தா விஜய் விஷால் ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லேதுன்றதான் எனக்கு தோணுது. மூணாவது இடம். நாலாவது இடம் பார்த்தீங்கன்னா ராணுவ, 8.61%, 16,000 வாக்குகள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4,000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு விஷாலுக்கும் ராணுவுக்கும். இதுல என்ன ட்விஸ்ட்னா ராணுவும் ஹெவி பிஆரோட வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குறிப்பா வந்து அவங்க ஃபேமிலி வந்து பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இந்த மாதிரி ஒரு சில தகவல்களும் வருது. அதுவும் பாத்தீங்கன்னா போன வாரம் corner strategy, Paris corner strategy use பண்ணாரு. இந்த வாரமும் அதே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றதுக்கு எல்லாருக்கிட்டையும் என்ன கார்னர் பண்றீங்க, அட்டாக் பண்றீங்க இப்படின்ற டாபிக் மட்டுமே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த கேட்டகரியில இருக்கு. அவருடைய கேம் பெருசா இம்ப்ரெசிவா இல்லை. ஏன்னா ஒரு டஃப் காம்படிட்டரா நல்லா இருக்கணும். அவர் பண்றது எல்லாமே இன்டென்ஷனலா வாலண்டியரா ஏதோ ஒன்று பண்ணணும்னு இருக்கு. ஸோ 24/7 பாக்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அது பிஆர் மூலியமா அவ்வளவு தூரம் சஸ்டெயின் ஆகிறாருன்னு நினைக்கிறேன். அடுத்து அஞ்சாவது இடத்துல ஜாக்லின், 8.14, 15,000 வாக்குகள். கிட்டத்தட்ட 1000 வாக்குகள் தான் ராணுவுக்கும் ஜாக்லினுக்குமே. ஸோ ஜாக்லின் தொடர்ந்து ஏழாவது முறை நாமினேஷன்ல இருந்து அவங்களுக்கான ஒரு வாக்கு வங்கி இருக்கு. ஆனா பெருசான வாக்கு வங்கி இல்லை, ஒரு 10%, 8% கான்ஸ்டன்டான அவங்களுக்கான ஓட்டர்ஸ் இருக்கு. பட் அபிஷியல்ல வேற மாதிரி ரெஃப்ளெக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். பட் அன்அபிஷியல் இதான் நிலைமை. அடுத்தது பாத்தீங்கன்னா அருண் பிரசாத், ஆறாவது இடம், 15,000 வாக்குகள், 7.8. அர்ச்சனா பயங்கரமான ப்ரமோஷன் எல்லாம் பண்றாங்க. வீடியோ எல்லாம் போட்டு அருண் கூட இருக்கிற வீடியோ இதெல்லாம் போட்டு ப்ரமோட் பண்ணாலும் அர்ச்சனா அருணையுமே பயங்கரமாக காப்பாத்துகிறார். அவருடைய நெகட்டிவ்ஸ் எல்லாம் நேற்று பேசினது, நேற்று நைட் எல்லாம் உச்சக்கட்ட கேவலம். பவித்ரா தான் தப்பு, நம்ம எல்லாம் விக்டிம்ன்ற மாதிரி பழியை தூக்கி பவித்ரா மேல போட்டதெல்லாம் ரொம்ப மோசம். இந்த மாதிரி பல செயல்கள் அருண் செய்யறாரு. அவர் தப்பிக்கிறதுக்காக யார் மேல என்ன பழி வேணாலும் போடுவார் அப்படின்றது அருண் கிளியர் கட்டா தெரியுது.
அடுத்து பவித்ரா 5.3%, 10,000 வாக்குகள். ஸோ 5,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு பவித்ரா. ஸோ பாத்தீங்கன்னா பவித்ரா இது வரையும் சேஃப் ஜோன்னு சொல்லலாம் மக்களே. பவித்ரா வரையுமே சேஃப் ஜோன்ல இருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு 6 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே டேஞ்சர் ஜோன் தான். ராயன் 3.7%, 5,000 வாக்குகள். ஓகே, 6,000 வாக்குகள் வச்சுக்கலாமே கிட்டத்தட்ட. அடுத்தது ராயனுக்கு அப்புறம் ஆனந்தி 3%, 5,800 வாக்குகள், 200 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ். அடுத்து தர்ஷிகா 5,800, கிட்டத்தட்ட அதே ரேஞ்சில் தான் இருக்காங்க பாருங்க. ராயன் ஆனந்திக்கு 100 கேப், ஆனந்தி தர்ஷிகாவுக்கு வந்து 50, அந்த ஒரு கேப்ல தான் இருக்கே தவிர்த்து பெருசா தர்ஷிகாவோட கேம் பிளே இம்ப்ரெசிவா இல்ல, டவுன்வர்ட்ஸ்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ கம்ப்ளீட்லி டவுன் ஆச்சு தர்ஷிகா. முதல் 2 வாரம் இருந்த தர்ஷிகாவுக்கும் இப்ப இருக்கிற தர்ஷிகாவும் கம்ப்ளீட் சேஞ்ச் ஓவர், பெருசா இம்ப்ரெசிவா இல்ல அப்படின்றத யதார்த்தமான பாயிண்ட், யதார்த்தமான உண்மை. ஸோ அந்த கேட்டகரியில Darshika will be in danger zone. அடுத்து வைல்ட் கார்டுல வந்த சிவகுமார் 2.89, 5,500, 300 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு தர்ஷிகாக்கும் சிவகுமாருக்கும். ஓகே, அவர் பின்னாடியை பத்தி தீபக்கா மட்டும் பேசிட்டு இருக்காரு தவிர முன்னாடி அப் ஃப்ரண்ட் வந்து அடிக்க ஆரம்பிச்சாருன்னா கேம் நல்லா இருக்கும். பின்னாடி இவ்வளவு பாயிண்ட் பேசுறாருல, அதை ஃபேஸ் டு ஃபேஸ் இறங்கி அடிச்சு பேசினா it will improve some words, but our improve பண்ண மாட்டேங்கிறார். அடுத்து சாச்சனா 2.86, 5,500 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50 வாக்குகள்லாம் டிஃபரன்ஸ் இருக்கு. சாச்சனா பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாருக்கும் ஒரு எதிர்வலை இருக்கு. குறிப்பா விஜய் சேதுபதி அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது மேலும் மேலும் அவங்களுக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. ரொம்ப செல்ல புள்ளையா பாக்குறது. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா பேக் ஃபயர் ஆகும். ஓ, ஃபைனல் இடத்துல பாத்தீங்கன்னா வர்ஷினி வெங்கட் 2.84, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 50 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு உங்க ரெண்டு பேரும். ஓகே, சரி, கிட்டத்தட்ட இதுல எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 300 வாக்குகள்லயே ராயன், ஆனந்தி, தர்ஷிகா, சிவகுமார், சாச்சனா, வெங்கட் இந்த 6 பேருமே சுத்திட்டு இருக்காங்க. சோ இவங்க எல்லாருமே டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க அப்படின்றது சொல்ல முடியுது. இதுல அபிஷியல் அனலைசஸ், அபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்ல யார் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா முதல் இடத்தில் ராஜாவாக வாழுற அப்படின்ற கேட்டகரியில முத்துக்குமார், ரெண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா ராணவ். இந்த 3 பேர் தான் டாப் 3ல இருக்காங்க. ராணவுக்கு அந்த ஒரு வாரம் இருந்த சிம்பத்தி ஓட்டு போதும், ஆனா இந்த வாரம் அவன் பண்ற ஆக்டிவிட்டிஸ்க்குலாம் இன்னும் ஓட்டு போடுறீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா கம்ப்ளீட்டா வேற மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணிட்டு பிளேம் எல்லாம் தூக்கி போடுற அளவுக்கு ஓட்டு வருது. ஓகே, மூணாவது இடம். பாட்டம் 3ல இருக்கிறது யாருன்னா தர்ஷிகா, சிவகுமார், வர்ஷினி வெங்கட். இவங்க 3 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சிவகுமார் இல்ல வர்ஷினி வெங்கட் தான் வெளியே ஏத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தர்ஷிகா வந்து இப்ப லவ் கண்டென்ட் கொடுக்கறதால அவங்களை தூக்க மாட்டாங்க. சோ இதுல சிவகுமார் பேசினார்னா வாய்ப்பு இருக்கு. அவர் இந்த வாரம் எதனா அட்டாக் பண்ணி பேசினார்னா வாய்ப்பு இருக்கு. இல்ல அவர் அட்டாக்கும் பண்ண பேசாம இருந்தாருன்னா சார் நீங்க வீட்டுக்கு போயிட்டு ஃபேமிலி கூட டைம் என்ஜாய் பண்ணுங்கன்னு அமுச்சு விட்டுருவாங்க. இல்ல அதுவும் நடக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா வர்ஷினி வேற வாய்ப்பே இல்லை, கம்ப்ளீட்லி கோ அவுட்ன்ற மாதிரி வர்ஷினி முடிச்சு விட்டுருவாங்க. இதுதான் மக்களே ஓட்டிங் அனலைசிஸ். உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் ஓட்டு போட்டுருங்க. Bye guys.